ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ரஞ்சிதாவும் சரி ராஜியும் போடுற எந்த திட்டமும் கண்டிப்பாக நடக்கக்கூடாதுங்க. இந்த ஃபங்க்ஷனு அது நல்லபடியாக நடந்து முடியணும். நம்ம அன்னபூர்ணி ஆசைப்பட்ட மாதிரி ஹீரோயினுக்கு எல்லாமே அவங்க சிறப்பாக செய்யணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பல பிரச்சனைகள் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க, ஒவ்வொன்றையும் வந்து துவம்சம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம ஹீரோயினும் சரி அன்னபூர்ணி அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு தான். இந்த நிலையில் சாப்பாடு விஷயம் ஒரு பெரிய சிக்கலாக இருந்த இடத்துல கரெக்டாக அவங்க அண்ணன் வந்தது ஒரு பெரிய சந்தோஷன்றதாங்க சொல்லணும். ஸோ வந்தவங்களுக்கு சுமங்கலிக்கு நல்ல திருப்திகரமாக சாமி பிரசாதமாக சாப்பாடு போடுறாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு சாமி சாப்பாடே எங்களுக்கு கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷன்றாங்க. நம்ம ஹீரோயின் ஒவ்வொரு அவங்க சாப்பிட்ட இலை எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. அவங்க சொன்ன வார்த்தை ரஞ்சிதாவுக்கும் சரி ராஜிக்கும் செம காண்டாயிருச்சு. எப்படியாவது இதை அசிங்கப்படுத்தி இந்த பூஜையை நிறுத்திடலான்னு பார்த்தா கடைசீட்டில் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ற கடுப்புலேயே தாங்க அவங்க இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு வகையிலையும் நம்ம ஹீரோயினுக்கு நல்லது தான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அவங்க நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், இதில் மெயின் ஆள் விஜய், அவன் இல்லாமல் எப்படி இந்த ஃபங்க்ஷனை முடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு எண்டில் ஒரு ட்விஸ்ட்டு வச்ச மாதிரி தான் அதை வச்சுட்டு சின்ன சின்ன வேலையில் தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த நிலையில் ஐயர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தாலி இது பண்ணுறதுக்காக மாற்றி அந்த தாலி கோக்கிறதுக்காக பார்த்துட்ருக்காங்க. அப்போ அவர் எங்கே உங்கள் வீட்டுக்காரு அப்படின்ற நிலையில் கேட்குறாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் சொல்லி சமாளிப்பாங்க. ஆனால் அங்கே ராஜி ரஞ்சா அவன் எப்படி வருவான், கண்டிப்பாக அவன் வரமாட்டான், அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பெரிய லெவலில் அசிங்கப்பட தான் போகிறீங்க, அதை பார்க்குறதுக்கு தானே காத்துட்ருக்கோன்ற மாதிரி தான் அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே தான் வந்து நம்ம ஹீரோயினோட அண்ணனுக்கு எங்கே இந்த ஃபங்க்ஷனில் அவர் இல்லையே அப்படின்ற ஒரு ஒரு சங்கடம் அவருக்கு இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில் ஐயர்கிட்ட இந்த தாலியில் கோக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவங்க ரொம்ப சந்தோஷமாக அன்னபூர்ணி வந்து எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு அவங்க பேக்கை திறக்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. ஏன்னா அவங்க வச்சுருந்து வாங்கிட்டு வந்த எந்த திங்ஸுமே அதில் இல்லை. அதுவே அவங்களுக்கு பதட்டத்தை கொடுக்குது. ஐயோ இது எங்கே போச்சு, இதனால நம்ம பொண்ணோட இது இந்த ஃபங்க்ஷன் என்ன ஆகும் அப்படின்ற பதட்டம். ஆனால் அதை பார்த்து நான் நினச்ச மாதிரியே நடந்திருக்கு, கதிர் என்ன பண்ண போகிறீங்கன்னு இப்போ நான் பார்க்குறேன் அப்படின்னு. ஸோ எல்லாமே இவங்க பார்த்த வேலை தான். ஆனால் இப்போ என்ன நடக்க போகுது, எப்படி இதை கரெக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு பதட்டத்தோடையே தான் வந்து அன்னபூர்ணி இருக்காங்க. பட் நல்லதே நினைக்கிற அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் அது நல்லதாக நடக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for